அஜித் பிறந்தநாள்ல மங்காத்தாவா பில்லாவா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. என்னதான் விஜயும் அஜித்தும் தங்களை நெருக்கமான நண்பர்களா காட்டிக்கிட்டாலுமே அவங்களுடைய ரசிகர்கள் இப்பயும் எலியும் புனியமா தான் இருக்காங்க. இதை தயாரிப்பாளர்கள் வியாபார யுக்தியா பயன்படுத்திக்கிறாங்க. அது ரீ ரிலீஸ் ட்ரெண்டிங்லயும் தொடருது. சமீபத்துல ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட கில்லி படம் 12 கோடிக்கு மேல வசூலித்து புதிய சாதனை படைச்சிருக்கு. இதை தொடர்ந்து அஜித் நடித்த மங்காத்தா படத்தை ரீ ரிலீஸ் செய்ய இருப்பதா சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ பில்லா படத்தை வெளியிட இருப்பதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. அஜித்தோட பிறந்த நாளான மே 1 தேதியில தமிழ்நாடு முழுக்க 150க்கும் மேற்பட்ட தியேட்டர்கள்ல வெளியிடுறாங்க. ATM productions அப்படின்ற நிறுவனம் வெளியிடுறாங்க. 1980ஆம் ஆண்டு ரஜினி ஸ்ரீபிரியா நடித்த பில்லா படம் 2007ஆம் ஆண்டு அஜித் நடிப்புல ரீமேக் ஆச்சு. இதுல நயன்தாரா நமிதா நடிச்சிருந்தாங்க. விஷ்ணுவர்தன் இயக்கியிருந்தாரு. நீரவ் ஷா ஒளிப்பதிவு செஞ்சிருந்தாரு. யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருந்தாரு. இரண்டு படங்களுமே பெரிய வெற்றி பெற்றுச்சு. இப்போ ரீ ரிலீஸ்ல கில்லி சாதனையை முறியடிக்குமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. அதே சமயம் மே 1ல மங்காத்தாவும் வெளியாகலாம் அப்படின்ட்டு தெரியுது. ஒரே நாள்ல 2 அஜித் படங்கள் ரீ ரிலீஸ் ஆகுமா இல்ல வேற தேதியில மங்காத்தா வெளியாகுமா அப்படின்றது இனி வரும் நாட்கள்ல தான் தெரியும்.